இந்த கீ செயின் மட்டும் போதுங்கியா சோனி? ஆமா, அதுக்குன்னு கிறிஸ்மஸ் ட்ரீ, ஸ்டார் இந்த மாதிரி எல்லாமேவா வாங்கி கொடுக்க முடியும்? ஏதோ கிறிஸ்மஸ்க்கு நம்ம ஞாபகமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை வாங்கி கொடுக்குறோம்னு வாங்கி கொடுக்கலாம், அவ்வளோதான். இதுக்கே காசு பத்துமா பத்தாதான்னு தெரியல. எப்படியும் கொஞ்சம் அந்த அண்ணன்ட்ட குறைச்சி கேட்டாவது வாங்கணும். வா போவோம், நேராவது. பேக்கெல்லாம் வேற வச்சுட்டு வந்திருக்கோம். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிடும் ஃபங்க்ஷன்னாங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம பையன் மட்டும் தான் அங்கே கிடக்கும். ஒருத்தருக்கும் நம்ம இதை கொடுக்கவே முடியாது. அப்புறம் நெக்ஸ்ட் இயர் வந்து தான் கொடுக்க முடியும். வா வா, அடுத்த வருஷத்துக்கு முடியறதுக்குள்ள நம்ம இந்த வருஷம் இதை கிஃப்டோட கொடுத்து முடிச்சு கிறிஸ்மஸ் கிறிஸ்பி முடிச்சு விட்டு வந்துருவோம். ம் சரி சரி ஓகே. நம்மளுக்கெல்லாம் என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காளுல தெரியல. எப்படியும் வெளியே வெயிட் பண்ணுவாளுங்கல்ல நமக்கு. சரி வா, சீக்கிரமா இதுக்கு காசை பே பண்ணிட்டு போய் பார்ப்போம். நேரம் ஆயிடுச்சு வேற. ம் சரி சோனி. அக்கா வேற எதுவும் பாக்குறீங்களா? இல்லம்மா, இந்த கீ செயின் மட்டும்தான் பில் போடணும். சரி, அதை முன்னாடி நீங்களே கொடுத்து பில் போட்டுக்கோங்க. ஆ சரிப்பா.
இவள காலேஜ் முழுக்க தேடிக்கிட்டு இருக்கோம், இவங்க என்ன பண்றா?
ஐயோ சரண் நம்மள பார்த்துருப்பானோ?
ஏய் லூசு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நிற்கேன்.
ஏய் கிளாஸ் ரூம்லயே வச்சு உன்னைய தேடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் குரூப் போட்டோ எல்லாம் எடுத்தோம், நீ ஆளையே காணோம்.
இல்லை இல்லை, குரூப் ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. நான் எடுத்துட்டு தான் இங்கே வந்தேன்.
ஆமா, அப்ப ஏன் குரூப் போட்டோ எடுத்துட்டு நீ இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்க? கோயிலுக்கு போலான்னு சொன்னோம்ல, நீ வரலையா? உன்னைய வேற அங்க காணோம்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லை பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையே, நான் கோயிலுக்கு வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏய் லூஸ் அடி நீ. நானே கோயிலுக்கு போக கூடாது, இருந்தாலும் நானே சரி ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்களே சரி ஒரு எட்டு போயிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு நானே வரேன்னு சொல்லிட்டேன். நீ எதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க? ஏன் கோயிலுக்கு வரக்கூடாதா என்ன?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு தான் கோயிலுக்கு வர பிடிக்கல, நான் வரல. பயமாக இருக்குது. எங்கள் வீட்டில் மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா அடிப்பாங்க.
ஷோ முடியல. நான் வேணா அத்தைகிட்ட பர்மிஷன் வாங்கட்டுமா?
அம்மா வேண்டாப்பா சாமி.
ஏ பயப்படாத லூசு, பார்த்தல எங்க அம்மாவே வந்து உங்க வீட்டுல வந்து சடங்கு பத்திரிக்கைலாம் தந்தாங்க. இதெல்லாம் நடக்கும்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, இதுவே நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பயம் உனக்கு? இப்ப கோயிலுக்கு போறதுக்கு உங்க அம்மாட்ட பர்மிஷன் தானே கேட்க போறேன். அத்தை அத்தை காலேஜ்ல இன்னைக்கு ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுது, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் முடிஞ்சதும் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க எல்லாம் அப்படியே திருச்செந்தூர் கோயிலுக்கு போறோம். போகும்போது போறோம், சந்தியாவையும் கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா பஸ் ஏத்தி விட்டுறேன், அவளை போறதுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி உங்க அம்மாட்ட கேட்க போறேன். அவ்வளவுதானே? அத்தை சரியா பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா பஸ் ஏத்தி வை என்ன சொல்ல போறாங்க. நீ ரொம்ப பண்ணாத.
இல்லை வேண்டால, எனக்கு வர பிடிக்கவே இல்லை. நீ போயிட்டு வாங்க நீங்கள் எல்லாரும்.
பாத்தியா, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க போயிரு. ஏன் என்னாச்சு? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையும் சண்டையா என்ன? மஞ்சு எதுவும் பேச மாட்டாளா? இல்லைன்னா காவியாட்ட சண்டையா என்ன? சொல்லு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. எங்கள் தங்கச்சி அப்புறம் என் பூ மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க எனக்காண்டி. நான் அவங்க கூட வீட்டுக்கு போகிறேன். வேற நான் மட்டும் கோயிலுக்கு வந்தால் நல்லா இருக்காது.
சரி அப்ப அவங்களையும் கூப்பிடு, நம்ம கூட கோயிலுக்கு வரட்டும். வந்துட்டு அதுக்கப்புறமா சேர்ந்து எல்லாரும் ஒண்ணா வீட்டுக்கு போங்க. ஈவினிங் தானே எப்பயும் காலேஜ் முடிஞ்சு போவீங்களா ஒன்னா? அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு நம்ம எல்லாம் வெளியில ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் அப்படியே கோயிலுக்கு சாங்க பீச் அந்த கடற்கரை பக்கம் சாப்பிட்டுட்டு சுண்டல் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் பொறுமையா கிளம்பலாம்.
இல்லை சரண் வேண்டான்னு சொன்ன புரிஞ்சுக்க. நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க, எனக்கு என்னமோ வரையே பிடிக்கல.
ஏய் ஏன் சந்தியா இப்படி பண்ற? இந்த வருஷம் நீங்க இதோட லாஸ்ட், அப்புறம் நியூ இயர் அப்பதான் பாப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்படி என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்ல.
நீ சொல்கிறது சரிதான், எனக்கு புரியுது. ஆனால் என்னமோ என் மனசுக்கு வேண்டான்னு தோணுது, அதனால தான் நான் வரல.
இங்க பாரு, நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. அதான் நான் கூப்பிடுறேன்ல, ப்ளீஸ் வாயேன்.
சரி சரி, கோவப்படாத, வாரேன்.
ம் குட், இதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. சீக்கிரம் ஓடியா கிளம்பு.
நான் கிளாஸுக்கு போயிட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு வரேன், எல்லாம் அங்கே தான் கிடக்கு. நீ ஃப்ரண்ட் கேட்டுக்கு போ, நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்துடுறேன்.
ம் சரி ஓகே.
பிந்து அப்பளம் தரலேன்னா சாப்பிட மாட்டோம்.
Okay okay
ஒரு பிடி சோறு, ஒரு கடி அப்பளம். நம்ம பாப்புலர் அப்பளம்.
okay okay.
எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? சின்ன பிள்ளைல கணங்க என்ன விளம்பரமா ஓட்டிக்கிட்டு இருக்கிய? சின்ன பிள்ளைகளையும் கேவலமா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிய. ஒரு தட்டுல சோத்தையும் போட்டுக்கிட்டு அப்பளத்தையும் வச்சுக்கிட்டு மினிக்கிட்டுல இருக்காளோ இவ்வளவே. பாருங்க லட்சு, நான் தானே சரசக்கட்டை கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என் தட்டுல இருந்து இவ அவளத்தையும் அப்பளத்தையெல்லாம் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்காக்கோ. நீங்களே கேளுங்க. பிச்சை எடுப்பானா பெருமாள், புடுங்கி தின்னாரா அனுமான் மாதிரி இவ புடுங்கி புடுங்கி என்றதை தின்னுக்கிட்டு இருக்காக்கோ. இவளுக்கும் வேணும்னா சரசக்கட்டை ஒரு வார்த்தை கேட்க வேண்டியது தானே, அவைய போட்டு தருவாவில்ல சோறு.
எக்கோ நான் என்ன பிச்சைக்காரியாக்கோ இவ்வளோ மாதிரி பிச்சை எடுத்து திங்கிறதுக்கு? ஏதோ அப்பளம் ஆசையாக எடுத்து தின்னேன். அவருக்கு ரெண்டு மூணு வச்சிருக்காவளோ, அதில் ஒன்று எடுத்து திம்போன்னு. அதுக்கு எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்களாக்கோ?
அப்ப எடுத்ததுதான் எடுத்தா. இதுல ஒரு அரை அப்பளம் கோண அப்பளம் இருக்குக்கோ, கோண அப்பளத்தை எடுக்க மாட்டேங்கா, நல்ல அப்பளத்தை எடுக்கா. அப்ப எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் இவளுக்கு.
நான் என்ன கோண வண்டியா? நீ தானே கோண வண்டி, நீ எடுத்து தின்னு.
வண்டி வாயில் ஏதாவது வந்துட போகுது, தூர போலாங்க. ஐயய்யா, சின்ன பிள்ளை கணக்கா சண்டை போடாம தின்னுங்களா. ஒருத்தி சூட சோற வாங்கி தந்தாளுவன்னா சும்மா அணக்கல்லாம தின்னுட்டு கடப்பாளுவன்னு இல்லை, அயாலிப்பு போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுவ மாறி மாறி. எனக்கு வேற ஓலை முடிஞ்சு போச்சு, இல்லைன்னா நான் பாட்டுக்கு பாயாது முனைவேன். இதுல இருந்து உட்கார்ந்து என்னனையோ அஞ்சு பாய் முனைஞ்சிருக்கேன், இன்னும் கொஞ்சோல ஓலை கிடக்கு. அது வேற நல்லா வெயில்லையும் காற்றுலையும் மொறு மொறுன்னு ஆயிட்டு. இனிமேல் தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் தெளித்து பதம் பார்த்தாதான் அது ஓலை முனைய முடியும். அதனால் இன்னும் கொஞ்சம் கழிச்சு தான் இனிமேல் முனையணும். லட்சுமி அக்கா வாங்க சாப்பிடலாம். ஐயா வேண்டாம் சரசு, நீ சாப்பிடு. அட நான் உங்களுக்கு தாங்க போட்டு எடுத்துட்டு வந்தேன், நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் இந்த போட்டுட்டு வரேன். ஐயா சரசு, வேற நான் வீட்டில் பொங்கின சோறெல்லாம் வேற அந்த ஆளை கடந்து போவோம். நான் சோறு கறி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். நான் இனிமேல் போக வேண்டியதுதான். போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா பொறுமையா வாரேன். அட பரவாயில்லக்கா இருக்கட்டும், சோறு கிடந்தனா தண்ணி ஊற்றி போடுங்க, நாளைக்கு கஞ்சா குடிங்க. இப்போ இதை சாப்பிடுங்க, நல்லா சூடா இருக்கு. நானும் நான் அந்த சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம். இந்தாங்க பிடிங்க. கொஞ்சம் பருப்பு கறியும் வேற ஒரு ரெண்டு கேரட்டும் பீன்ஸும் தான் கடந்துச்சு, அதை போட்டு தான் கொஞ்சோண்டு கூட்டு வச்சிருக்கேன். அதான் பத்தாத என்ன பண்ணிட்டு தான் வேற கொஞ்சம் அப்பளமும் பொரிச்சேன். ஐயே என்னத்துக்கு போட்டு சரசு, உனக்கு போட்டு பாரு, வேற ராத்திரிக்கு உனக்கு சோறு பத்தாது, எங்களுக்கெல்லாம் நீ சோறு தந்துக்கிட்டு இருந்தா. அட ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அரிசி போட்டா ஒரு பத்து நிமிஷத்துல அது கொதிச்சு வெந்து கிடக்க போகுது. ராத்திரிக்கு வேணும்னா நான் பொங்கிக்கிட்டே, நீங்க சாப்பிடுங்க. அட சாப்பிடுங்க லட்சு, ரொம்ப பிகு பண்ணாதீங்க.
நான்லாம் பாருங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். என்ன மாதிரி எப்படி இருக்கணும்னு கத்துக்கிடுங்க. வேற யாரும் வீடுமா? நம்ம சரசக்கா வீடு தானே, வாங்கி சாப்பிடுங்க. ஆமாக்கா இந்தாங்க பிடிங்க. சரி எல்லாரும் சொல்றியே, திருப்ப நீயும் உனக்கும் போட்டு எடுத்துட்டு வா, சாப்பிடுவோம் எல்லாரும் ஒண்ணா. ஆ இந்தா எடுத்துட்டு வரேன்க்கா. இந்தாங்க தண்ணி. பெரிய பொண்ணு உனக்கும் கொஞ்சோட சோறு போட்டு எடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ சரிக்கா, கொஞ்சோளம் போட்டு எடுத்துகிட்டு வாங்க, நிறைய போட்டுறாதீங்க. வேற நான் வீட்டில் போய் சாப்பிடலன்னா எங்கள் மாமியார் கத்தோம், வெளியிலே தின்னுட்டு வந்துட்டா வீட்டில் வேற சோறு இருந்தாலும் கிடக்கு அப்படின்னு சொல்லி. அதனால் சும்மா பேருக்கு எனக்கு கொஞ்சோளம் போடுங்க போதும்.
ஆ சரி சரி. பாரு நம்மளால அவளுக்கு கிடந்து வேலை. அரிசி நல்ல அரிசி தானே போட்டிருப்பா, அவளுக்கு வேற அரிசியெல்லாம் வீணா செலவு தானே. எக்கு இதை பார்த்தா நல்ல அரிசி சோறு மாதிரியா இருக்கு, ரேஷன் அரிசிக்கு. உங்களுக்கு அந்த அரிசியை பார்த்து கண்டுபிடிக்க தெரியலையாக்கும். ஏன்னா அவன் நல்ல அரிசியில சோறை பங்கி நம்மளுக்கு தந்திருக்கா, நீ என்னன்னா ரேஷன் அரிசி சோறுங்க.
எல்லாம் கொழுப்புக்கோ, வாசி சோறு எங்கே கேட்டாலும் கிடைக்குது, நல்லா வாங்கி தின்னுக்கிட்டு வயிற்ற பெருக்க அழைச்சி வச்சுக்கிட்டு அலையும்ல, அந்த திமிரில் பேசிக்கிட்டு இருக்காவா.
ஆ அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. அதான் நினைக்கேன், வாசில இவளுக்கு எல்லாம் சோத்தை பங்கி சூடா கொடுத்ததான் தின்னுக்கிட்டு கொழுப்படுத்தி சொல்லிட்டாளையா. இவளுக்கு இவ எச்சு கையில காக்கா கூட வரட்டாண்டால வேற இவ சொல்லதான் செய்வா. எக்கு எங்க வீட்டுல நான் ரேஸ் அரிசி தான் பொங்கியேன், எனக்கு தெரியாதா ரேஸ் அரிசி சாப்பாடு எப்படி இருக்கும்னு? எங்க வீட்லயும் இதே மாதிரி தான் இருக்கும். வேணா நீங்களே சரசா கடை கேட்டு பாருங்க, இது ரேஸ் அரிசி தான் சொல்லும். ஐயையே நான் கேட்காண்டேம்மா, ஒருத்தி நமக்கு சோறு தந்திருக்கானா அதை அணக்கல்லாம தின்னுட்டு கையை கழுவிட்டு சரின்னு இருக்கணும். சும்மா இது நீ ரேஸ் அரிசியில பொங்குனியா நல்ல அரிசியில பொங்குனியான்னு எவ்வளவு கேட்பாளாக்கும். சரி நீங்க கேட்காண்டா, நானே சரச கடை கேட்டு சொல்லியேன். நீ கேளம்மா, நீ கேளு. என்னடே சாப்பிட்டு முடிச்சிட்டியல்ல? இல்ல இல்ல சரசு, நீயும் வரட்டும்னு தான் உட்கார்ந்துருக்கோம். அப்படியா? இந்தா பெரிய பொண்ணு சாப்பாடு.
ஆ கொண்டாங்கக்கா. எங்களுக்கு எல்லாருக்கும் சோறு போட்டு நீங்கள் நூறு வருஷம் புருஷன் பிள்ளைகளுன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சும்மா இருல பெரிய பொண்ணு. அவ சொல்றது சரிதான் சரசு, அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும்ல. பாரு அவ்வளோ இருக்கும் சோறு போட்டு தந்திருக்கா, ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடியும், நல்லா இருக்குல்ல இதுவும். ஆமாக்கா, மறுபடியும் வீட்டுக்கு அவ்வளோ நேரம் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வரணும்னா நேரம் ஆகும்ல. அதான் இப்பதானே சோறு பொங்கிருக்கோம், சூடா எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாமான்னு பார்த்தேன். அம்மா சரசுக்கு, இது எவ்வளவு இந்த அரிசி? நீங்க கடையில தானே வாங்குவிய அரிசி, அதான் கேட்கேன். ஆமாடா உமா, இந்த அரிசி ஐம்பத்தி நாலு ரூபா நினைக்கும் ஒரு கிலோ. ஆனா என்னமோ எனக்கு ஒரு தடவை நல்லாவே இல்லை, ஏதோ ரேஸ் அரிசியை பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கு. எப்பயும் ஒரு சில நேரம் எங்கள் வீட்டுக்காரரும் மூடையை எடுத்து போடுவார். இந்த முறை ஒரு நல்ல வேளை ஒரு அஞ்சு கிலோ பாக்கெட்டாக வாங்கினாரு. பெரிய மூடையாக இதே வாங்கியிருந்தாருன்னா கேவலமாக போயிருக்கோம். சாப்பாடு நல்லா இல்லை, ஒன்றும் பெருசாக அரிசி நல்லா இல்லை, நானே திட்டிட்டு தான் கிடந்தேன் அந்த மனுஷனை. நல்ல வேளை அஞ்சு கிலோவாக வாங்கினாரு. சீக்கிரமாக இதை பொங்கி தூக்கி தூர போட்டு அடுத்து வேற அரிசி நல்ல அரிசியாக பார்த்து வாங்கணும். பாருங்க லட்சு, என்ன சொல்லியாவனே பத்தி ரேஸ் அரிசி மாதிரியே இருக்கா. எங்கள் வீட்லேயும் ரேஸ் அரிசி தான் நாம இங்கே இதே மாதிரி தான் இருக்கு. என்னாச்சுக்கோ சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கலையோ? ஐயையே நானும் எதுவும் சொல்லலை சரசு, சாப்பாடு நல்லா அருமையா இருக்கு.
பசி ருசி அறியாதும் பாவ, உன் கை பக்குவத்துக்கு குழம்பு கூட்டு எல்லாமே அருமையா இருக்கு. அவ சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டாடப்பா, அவ சொல்லியதெல்லாம் காதுல வாங்காத. எக்கோ நானும் ஒன்றும் தப்பா சொல்லல, இது ரேஸ் அரிசி மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை, எங்க வீட்டு சாப்பாடு இது மாதிரி தான் இருக்கும். அதான் சரசக்கரை நல்ல அரிசி தானே வாங்குவாவ, என்ன இது ரேஸ் அரிசி கணக்கா இருக்குன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, அரிசி கதையே விடுங்க, நாம வாங்க சாப்பிடுவோம் எல்லாரும். காக்கா வேற குறுக்க மறுக்க பறந்துக்கிட்டே இருக்கு. தட்டுக்குள்ள கக்கா இருந்து வைக்கிறதுக்கு முன்னாடி தின்னுட்டு எந்திக்கிறதுக்கு தட்டை கழுவ.
சீ நான்சென்ஸ், சாப்பிடும்போது எப்படி பேசுறான்னு பாரு.
சரி நாயே, அங்கே பாரு, காக்கா குறுக்க மறுக்க பறந்துக்கிட்டே இருக்கு நாயே. மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்டேன்னா அது காக்கா எச்சம் தட்டுக்குள்ளேயே பட்டுச்சுன்னா அப்புறம் சோறு திங்க முடியாது. சொல்லும் போதே உனக்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது. அதே தட்டுக்குள்ளே போச்சுன்னா அப்புறமா உனக்கு எப்போ சோறு தின்னாலும் அதே ஞாபகம் தான் வரும். அதுக்கு தான் சீக்கிரம் தின்னுட்டு தட்டை கழுவுனா எந்திக்கணும், சீக்கிரம் சாப்பிடுங்க. இங்கே.
என்னடா இப்படி சொல்லிட்டா? நான் வேற நீ நான் போட்டு விளாடலான்னு பார்த்தேன் சாப்பிட்டுக்கிட்டே. என்ன விளையாட்டுடே? இந்த சாப்பிடும்போது சாப்பாடு வாயில இருந்தா ஸ்டாப் சொல்லி விளையாடுவாங்களா அதுவா? ஆமா ஆமாக்க, அதேதான். எல்லாரும் ஒன்னா இருந்து சாப்பிடியோம்ல அந்த விளையாட்டு விளையாடலான்னு பார்த்தேன். ஆமா இப்பதான் இவ்வளோ குமரி வெளு இப்ப இருந்து விளையாடியாளுவலாம். ஏன் முள்ள தட்டுல வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாலே நான் சத்தம் போடுவேன். தட்டும் கையும் காயப்படாதுல, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு எந்திங்கன்னு. நீங்கள் இப்போ என்னைய வச்சுக்கிட்டு விளையாட போறிய போல இருக்கு. நீங்கள் இருந்து விளையாடுங்கம்மா. பெரிய பொண்ணு சொன்ன மாதிரி காக்கா தட்டுக்குள்ள ஆயிருந்து வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு கையை கழுவுறதுக்கு. சே சே சே, இந்த லட்சுமி அக்கா வர வர பூமர் ஆண்டி மாதிரியே பண்றாங்க. நல்லா நம்ம கூட ஜாலியாக விளையாடுவாங்கன்னு பார்த்தா. ஆமாடா, சும்மா சொல்லுவிய பூமராட்டி அந்த ஆண்டி இந்த ஆண்டின்னு. போங்களா என்னனையும் நான் சாப்பிடியேன். சோறு கையெல்லாம் என்னன்னு இருக்கோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. இது சோனி, எல்லாரும் சாப்பிடுறதுக்கு இன்னைக்கு வெளியே போலாமான்னு கேட்காளுங்க. என்ன வெளியே வா? ஆமா, எல்லாரும் ஒன்னா போலாங்கிறாங்க. இப்பதான் எங்க சந்தியாலும் ஃபோன் பண்ணுனா, அவிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போறாங்களாம். அதான் நீ அம்மட்ட சொல்லிரு, நானும் ஃபோன் பண்ணி அம்மட்ட சொல்லிடுறேன், நீ பார்த்து வீட்டுக்கு போ பூமாரி கூடன்னா. இப்போ இவ்வளோலாம் எல்லாரும் வெளியே போறீங்கவ, நம்ம கையில தான் காசு இல்லையே, நம்ம தான் எல்லாத்துக்கும் கீச்சன் வாங்கிட்டோமே, இப்போ என்ன பண்றது? அதான் நானும் என்கிட்ட காசு இல்லை நான் வரலன்னு சொன்னேன். எங்க சதீஷ் நான் காசு தரேன், நீங்களும் போங்க வேணா போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னான். அவனும் பயல்களோட எங்கேயோ சுத்ததான் போறான் போல இருக்கு. அதனால நீ பிள்ளைகள கூட போயிட்டு பத்திரமா சோனி கூட சேர்ந்து வீட்டுக்கு போன்னு சொல்லி சொன்னான். உனக்கும் தான் சேர்த்து காசு தரேன்னு சொன்னான். வாரியா எப்படி? நீ வேண்டான்னு சொன்னா நம்ம நேரா வீட்டுக்கு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ எனக்கு என்ன முடிவெடுக்கனே தெரியலையே. எங்க அம்மா கிட்ட இன்னும் சந்தியா பர்மிஷனே வாங்கல. பர்மிஷன் வாங்காம அங்க கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் பர்மிஷன் வாங்கிக்கிடியே அப்படிங்கா. நீ வீட்டுக்கு போனா ஏதோ மூட்டிக்கிட்டி விட்டுறாத, நான் மட்டும் பேசிக்கிடுவேன், நீ உன் பாட்டுக்கு போன்னா. எனக்கே இப்போ என்ன பண்ணனு தெரியல. இப்போ நானும் வெளியே போறேன்னு சொன்னா எங்க அம்மாட்ட என்னன்னு சொல்லி பர்மிஷன் கேட்க?
அதான் சதீஷ்ட்டு சொல்லியிருக்கோம், அவனே சொ- சரி சொல்லிட்டாம்ல. கேட்டா சதீஷ்லாம் சரி போயிட்டு வான்னு சொன்னா பக்கத்துல தாம்மா அப்படின்னு சொல்லிடலாம். சாயங்காலம் தான் நம்ம காலேஜ் முடிஞ்சு போற டைமுக்கு வீட்டுக்கு போயிடலாமே. என்னமோ போங்க. சரி அப்போ வா போவோம். ம் ஐ ஜாலி ஜாலி, வா வா போவோம் போவோம். எங்க போனாங்க இந்த சரணத்தான்? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க. பைக்கும் இல்லை. ஒருவேளை வீட்டுக்கு போயிட்டாங்களோ நமக்கு முன்னாடி? சொல்லாம கொள்ளாம போக மாட்டாங்களே, அதுவும் இவ்வளோ சீக்கிரமா போக மாட்டாங்களே. எங்க போனாங்க? ஏய் சரண்யா, இங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை ஹேமா, எங்க சரணத்தன் காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஃபோனும் பண்ணி பார்த்துட்டே எடுக்க மாட்றாங்க, பைக்கையும் காணும். அதான் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களோன்னு யோசிச்சுட்டு நிற்கேன். ஏய் லூசு, அவங்கெல்லாம் அப்பவே கிளம்பியாச்சு, உனக்கு தெரியாதா? அதுவும் நம்ம கிளாஸ்ல படிக்கல சோனி, அவ அக்காவை தான் கூட்டிட்டு போனாங்க, நான் பார்த்தேன் பைக்ல போகும்போது. ஏய் என்ன சொல்ற ஹேமா? ஆமா பே, உண்மையை தான் சொல்றேன். நான் என் கண்ணால பார்த்தேன். அவங்க கேங்ல எல்லாரும் கோயிலுக்கு போறாங்களாம், திருச்செந்தூர் கோயிலுக்கு. அதனால எல்லாரும் அங்க போயிட்டாங்க. நீ என்னன்னா இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா சரணத்தான் சொரணத்தானிக்கிட்டு. ஏன்டா அவங்க இப்படி பண்றாங்கன்னே தெரியல. ஒரு வார்த்தை நான் கால் பண்ணும்போது ஃபோன் அட்டன் பண்ணியாவது சொல்லலாம்ல, எதுவுமே சொல்லல பாரு. சரி விடு, வண்டியில போயிட்டு இருந்திருப்பாங்க, அதனால அட்டன் பண்ண முடிஞ்சிருக்காது. இனிமே கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் ஃப்ரீ ஆயிட்டு கால் பண்ணுவாங்க. சரி இப்போ நீ வீட்டுக்கு வரியா இல்லை என்ன பண்ண போற? வேணா வா, நான் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போறேன், உன்னைய அப்படியே விட்டுட்டு போறேன். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போறாங்க. நீ உங்க சரணத்தனை தேடி வந்துட்ட, அதனால எந்த பிளானும் போடல. இல்லைன்னா நாமளும் எங்கேயாவது போலாம் வா. இல்லை நான் எங்கேயும் வரல, நான் வீட்டுக்கு போறேன். சரி அப்ப வா, பஸ்ல போயிடலாம். ம் சரி. என்னைக்காவது இந்த லூசு இப்படி ஏமாந்து நிற்கும்னு பார்த்தேன், கடைசியில் இன்னைக்கே ஏமாந்து நின்றுச்சு.